ஜெகஜால கில்லாடி வந்து நித்யா மேனன்.
ஸோ வாழ்த்துக்கள். ட்ரெய்லர் ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை பார்த்ததில்ல சந்தோஷம். லண்டன் பிரயாணத்தை பற்றி ஏதாவது புஸ்தகம் ஏதாவது வெளியிட்டீங்கன்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்க, நான் வரேன். Thank you so much. வாழ்த்துக்கள் Balaji
Sir hero sir, hero sir, இங்கே பரோட்டா மாஸ்டராக நடிச்சிருக்கீங்க.
சார். சொல்லுங்கள் சார்.
சமையலுக்காக ஏதாவது ஹோட்டலில் போய் கற்றுக்கிட்டீங்களா எப்படி சார்?
சார், என் ஆஃபீஸ்லேயே பக்கத்தில், என் ஆஃபீஸ் விருகம்பாக்கத்தில் சார், பக்கத்தில் ஒரு ஹோட்டல்லேருந்து அவங்க மூடின ஹோட்டலோட ப்ராப்பர்ட்டி இருந்தது. பரோட்டா கல் இது இருந்தது. மாஸ்டர் வர வச்சு ஒரு 2 months கிட்ட நான் ப்ராக்டிஸ் பண்ணேன் சார். நான் பரோட்டா போடுவேன் சார். நான்
Thank you sir. Sir அப்புறம் ஹோட்டல்
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள்ன்ற மாதிரி எனக்கு இனிமே வந்து என்னம்மா இல்லைம்மா அதெல்லாம் ட்ரை பண்ண.
சார்.
அது ஒரு நாள் இவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. நீ தானடா சாப்பிட்ட, என் ஆஃபீஸ் எல்லாம் சாப்பிட்டாங்கம்மா. சாரும் சாப்பிட்டாரு. இந்த தண்ணிக்கு போல தர்பூசணி பரோட்டா வந்து நல்லாயிருக்கும். நாங்கள் பைனாப்பிள் ட்ரை பண்ணோம், அது திரிஞ்சு போச்சுமா, அது வேலைக்கு ஆகலை. ஸோ அதனால் இது மாதிரி
Sir hero sir, இன்னொரு கேள்வி. ஹோட்டல் பேர் வந்து உங்கள் தங்கச்சி பேரில் இருக்கு, அது உங்கள் பேர் வைக்க சொல்லி நீங்கள் டேரக்டர்கிட்ட கேட்கலையா ஹோட்டலுக்கு பேர்?
ஆண் எப்பவுமே தியாக மனப்பான்மை கொண்டவன் சார். ஆண் தான் நேசிக்கும் பெண்களுக்காக தான் சகோதரியோ தாயோ மனைவியோ மகளோ அவர்கள் பேரில் வச்சு அவங்கள மனம் குளிர வைக்கிறது தான் நம்மளுடைய சந்தோஷம் சார். அதனால ஸோ ராகவர்த்தினி பேரரசி ஆனதான் படத்தில் பிரச்சனை சார். அது படம் பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
சார் பாண்டியராஜன் சார், இங்கே இங்கே சார் லெஃப்ட்.
எங்கிட்டு உங்க எனக்கு ரைட்டு.
ஆ சாரி, வாழ்த்துக்கள்.
சரி.
இந்த தலைவன் தலைவி டைட்டில் அதுவே ரொம்ப கேட்சியாக இருக்குது. அது மாதிரி உங்களோட படத்தில் மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளங்கள், இவ்வளோ பேரையும் வச்சு வேலை வாங்குறது எப்படி? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் சார். கடைசியாக ஒரு சீன் ஒரு அவர் கூட மனசில் நிற்கிற மாதிரியான கேரக்டர் வைஸும் சரி, அந்த பேர் வைஸுமே சரி, அதுக்கான அந்த ஹோம்ஒர்க் பற்றி சொல்லுங்கள் சார்.
இல்லை, அது ஒவ்வொரு கதை எழுதும் போதும் இந்த படத்தில் 10 கேரக்டருக்கு மேலே இல்லை ஒரு 5-6 கேரக்டருக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு தான் எழுதுறேன். ஆனால் அது நிறைய வந்து வந்து சேர்ந்துருது. அப்புறம் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த கேரக்டர்களுக்கு ஒரு முக்கியத்துவம். ஏன்னா நம்மளை நம்பி வந்திருக்காங்க. அது ஒரு சீனா 2 சீனாங்கிறது இங்கே முக்கியமே கிடையாது. ஏன்னா தமிழ் சினிமாவில் வந்து நிறைய படங்கள்ல ஒரு சீன் நடிச்சுட்டு ஒரு படம் ஃபுல்லாக நடிச்சவங்கள விட பேர் வாங்கிட்டு போகிறவங்களா இருக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு சீனில்